ஆமாம்.
பஞ்சு அண்ணன், அதாவது மேடையில் இந்த பாட்டு பாடாமல் இறங்கவே முடியாது பாடகர்கள். அந்த பாட்டு சொல்ல போகிறேன். ஆடாமல் வீட்டுக்கு போக மாட்டார்கள் சனங்க. ஆசை நூறு வகை. அது எப்படி எப்படி எழுத?
ஆமாம். இல்லை, நீங்கள் அது கூட பார்த்தீங்கன்னா, நீங்களே பாடுறவங்க தான், உங்களுக்கு தெரியும்.
ஆ கண்டிப்பாண்ணா.
ஒரு குத்தாட்டம் மாதிரி தெரியாது பாருங்கள். எல்லாம் ரிதம் இருக்குது, இருந்தாலும் அதில் ஒரு அழகு இருக்குது.
ரிதம் தான் ஃபாஸ்ட்டு. அதில் ஒரு நல்ல ஒரு மெசேஜ் ஓரியன்ட் சாங் அது.
மெசேஜுக்காக மட்டும் இல்லை, பாட்டு சொல்கிறேன் நான்.
ம் ம்
சும்மா வெறும்னு அது தேயா தக்கான்னு இல்லாமல், டப்பா இல்லாமல், அதில் ஒரு விஷயம்.
டம்கட்டமாக கிடையாது. ஆமாம். ம்
ஆசை நூறு வகை தான நான் தான மெலடி பிள்ளை கொஞ்சம் வேகமாக.
ஒரு நல்ல மெலடி பீட் மாதிரியே திரிட்டாங் டிட்டா டிட்டா எல்லாம் மெலடி பேஸ் பண்ணிட்டாரே தே வா கூப்பிட்ட மாதிரியே இருக்கும். இந்த பாட்டு வாசோன்னாக்கு ஒரு பெரிய லிஃப்ட்டு.
பெரிய லிஃப்ட். ஆமாம்.
அதாவது நிறைய பாடகர்களுக்கு மேடையில் இசை விருந்து.
இந்த அந்த மேட்ரு வந்து எல்லாருக்கும் பொருந்தும்.
ஆமாம்,
ரெண்டாவது அது எந்த இடத்துல வேணாலும்
மேட்ச் ஆகிடும்
ஆசை இத்தனை ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ ஆசைகள் இருக்குது. அந்த எத்தனை அதுக்கப்புறம் படத்துலேயே எத்தனையோ படத்தில் அதை ரிப்பீட் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும்.